ஹலோ வியூவர்ஸ், நாம் இப்போ வீட்டிலேயே பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வியூவர்ஸ், 1 கிலோ மட்டன் அவிச்சு வச்சுருக்காங்க. உப்பு போட்டு ஒரு விசில் வச்சுருக்காங்க. 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ வெங்காயம், அரைக்கட்டு கொத்தமல்லி, அரைக்கட்டு புதினா, ஒரு 6 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு பிரியாணி இலை, 1 கிலோ பாஸ்மதி ரைஸ். 1 கிலோ பாஸ்மதி ரைஸுக்கு இந்த காம்பினேஷனை சேர்த்துருக்காங்க, வெட்டி வச்சுருக்காங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. நெய் ஒரு கரண்டி, 2 கரண்டி ஊற்றிக்கோங்க. நெய்யோட கடல் எண்ணெய் ஒரு 100 சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகி வரும்போது கொத்தமல்லி புதினா ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. கொத்தமல்லி புதினாவோட வெங்காயம் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வேகிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் கொத்தமல்லி புதினா வேகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும். பொன்னிறமாக வர வரைக்கும், அது வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க. பொன்னிறமாக வர்ற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் 1/4 கிலோ தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பாத்திரத்தை மூடி வச்சுக்கோங்க. தக்காளியோட கிளறி விடும்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து கிளறி விடுங்க. இப்போது மட்டனை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே 1 கிலோ அவிச்சு வச்ச மட்டனை இப்போ சேர்த்துக்கோங்க. மட்டனோட ஒரு ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. மிளகா பொடி அப்புறம் தயிர் சேர்த்துக்கோங்க. 1/4 லிட்டர் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. மறுபடியும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கோங்க. இப்போது எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம். இப்போது வேற ஒரு பாத்திரத்தில் 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி அரிசியை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வைங்க.
இப்போது தண்ணி சேர்த்துக்கோங்க. 5 கிளாஸ் அரிசிக்கு 8 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். ஏற்கனவே 2 கிளாஸ் தண்ணி இருக்கும். ஸோ 3 கிளாஸ் சேர்த்துக்கோங்க தண்ணியை. இப்போது தண்ணி கொதிக்கிற வரைக்கும் பாத்திரத்தை மூடி வச்சுக்கோங்க. ஊற வச்ச அரிசியை கழுவிக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட அந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பாத்திரத்தை மூடி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் அந்த பிரியாணியை கிளறி விடுங்க லேசாக. இப்போ ஒரு இரும்பு கல்லில் சூடு காட்டிட்டு பிரியாணியை தம்மில் வைங்க. பிரியாணி பாத்திரத்தை தம்மில் வைங்க. இப்போது தொடர்ந்து ஒரு 15 நிமிஷம் தம்மில் வைங்க. ஸ்டவ்வுடைய தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், பிரியாணி ரெடி.